யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் நீர்வேலி மத்தி, கனடா Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்துரை விநாயகமூர்த்தி அவர்கள் 20-8-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்துரை சரஸ்வதி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்ற கந்தசாமி மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், புனிதவதி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான ரத்னம் கந்தசாமி ஆகியோரது அன்பு சகோதரரும், சூரியகலா, விக்னேஸ்வரன், சூரியபிரபா, சூரியலதா, சூரியமாலா, குகணேஸ்வரன், சூரியநிசா ஆகியோரின் அன்பு தந்தையும், ரவிகாந்தநாதன், சுதாமதி, சிவதாசன், பிரசாந்த், சிவகுமார், நீருஜா, ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், யாழினி, விஜித், விஷ்ணுகா, நிஜானி, லசிகா, அபிராம், கிருஷ்ணன், தமிழ்வாகி, மகிழ்வாகை, இதழ்வாகை, அக்ஷயா, அக்ஷயன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.